குழந்தைகள் தினம் நவம்பர் பதினான்கு முன்னிட்டு காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியர் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் உள்ள பள்ளிகளில் பயிலும் மாணவர்களுக்கு குழந்தைகள் தின வாழ்த்துக்களை தெரிவித்தார். அதன்படி, காஞ்சிபுரம் மாவட்டத்தில் உள்ள அனைத்து குழந்தைகளுக்கும் என்னுடைய குழந்தைகள் தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். குழந்தைகள் தினமான நவம்பர் பதினான்கு இல் நீங்கள் அனைவரும் வாழ்வில் மகிழ்ச்சியாகவும் குதூகலமாகவும் இருந்து கல்வி, விளையாட்டு, ஆரோக்கியம் மற்றும் சமூக செயல்களில் தங்களை ஈடுபடுத்திக் கொண்டு பாதுகாப்புடன் இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நீங்கள் அனைவரும் தினமும் தவறாமல் பள்ளிக்கு சென்று தங்கள் பள்ளிக்கு நற்பெயரை பெற்று தர வேண்டும். மேலும் ஆசிரியர்கள் நடத்தும் பாடங்களை நன்றாக கவனித்து படிக்க வேண்டும். பெற்றோர் மற்றும் ஆசிரியர்களை மதித்து நடக்க வேண்டும். சரியான முறையில் பள்ளிச் சீருடையை அணிந்தும் அழகாக முடித்திருத்தம் செய்து கொண்டும் பள்ளிக்கு செல்ல வேண்டும். நீங்கள் பொது இடங்களிலும் மற்றும் பேருந்துகளில் பயணம் செய்யும் போது ஒழுக்கத்தை கடைப்பிடிக்க வேண்டும். போதைப் பொருட்களின் பயன்பாட்டில் இருந்து தங்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் மற்றும் விளையாட்டுகளில் ஆர்வம் செலுத்த வேண்டும். மேலும் குழந்தை தொழிலாளர்கள், பாலியல் வன்கொடுமைகளுக்கு உள்ளாகும் குழந்தைகள், குழந்தை திருமணங்களுக்கு ஆளாகும் குழந்தைகள், குடும்பத்தை விட்டு பிரிந்து சென்ற குழந்தைகள், காணாமல் போன குழந்தைகள், கொடுமைக்கு உள்ளாகும் குழந்தைகள், மருத்துவ உதவி தேவைப்படும் குழந்தைகள், கவனிப்பும் பாதுகாப்பும் தேவைப்படும் குழந்தைகள் மற்றும் தற்போது சமூகத்தில் பெரிதளவு தாக்கத்தை ஏற்படுத்திக் கொண்டிருக்கும் போதைப் பொருட்கள் பயன்பாட்டை தவிர்க்கவும், அவ்வாறு பயன்படுத்த முற்படும் குழந்தைகளுக்கு உதவிட குழந்தைகளுக்கான இருபத்தி நான்கு மணிநேர இலவச அவசர உதவி எண் பத்து தொன்னூற்றெட்டுக்கு தகவல் தெரிவியுங்கள். உங்களுக்காக உடனடியாக வந்து உதவி செய்திட குழந்தைகள் நலன் மற்றும் பாதுகாப்பு சார்ந்த அலுவலர்களின் தொடர்பு எண்களையும் எனது கைபேசி எண்ணையும் பதிவிட்டுள்ளேன். தேவைப்படும் போது இவ்வெண்களை பயன்படுத்தி நமது மாவட்டத்தை குழந்தை நேயமிக்க மாவட்டமாக மாற்றிட அனைவரும் ஒன்றிணைந்து செயல்பட வேண்டும் என வாழ்த்து செய்தியில் மாணவர்களுக்கு அறிவுரை கூறியுள்ளார்.